பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, ஃபேட்டி ஆசிட் சோப், தேங்காய் எண்ணெய் சோப், இது வித்தியாசங்களை இன்னைக்கு நம்ம பாக்குறோங்க. இது fatty acid soap. Fatty acid சோப்ல என்னென்ன இருக்குது, அதே வந்து ஆயில் சோப்ல என்னென்ன இருக்குது, அதனோட பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாங்க. இதுல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் ஒன்னு ஒரு சில இன்கிரீடியன்ஸை சொல்றேன், மீதியை நான் கொடுக்கறத நீங்க பாத்துக்குங்க. சோடியம் பால்மனேட், இடிடிஏ, அடுத்தது பாருங்க C I double seven eight nine one அப்படிங்கிறது வந்து டைட்டானியம் டை ஆக்சைடு, புரியுதுங்களா? அதனுடைய பாதிப்பு என்ன அப்படிங்கறத நீங்க பாத்துக்குங்க. இதையெல்லாம் சேர்த்து தாங்க நமக்கு சோப்பு தயார் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால நமக்கு ஸ்கின்னுக்கு என்ன இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதே போல பிஹெச்டி அப்படின்னு ஒரு ஒரு கெமிக்கல் கொடுத்திருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கறது நீங்க செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி பீக்கர்ல ஐநூறு எம்எல் வாட்டர் எடுத்துக்கணுங்க. வாட்டரை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதா ஸ்க்ரப் பண்ணிட்டு இந்த சோப்பு துண்டுகளை இதுல போடணுங்க. அப்பதான் சீக்கிரம் கரையும். ஏன்னா இதுல அனிமல் ஃபேட் இருக்குதுங்க. நான் பாருங்க, நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணது பாத்தீங்களா? ஸ்க்ரப் பண்ணதை வந்து இந்த மாதிரி ஹாட் வாட்டர்ல கொட்டிக்கணுங்க. அப்பதாங்க சீக்கிரம் கரையும். இது எந்த மாதிரியான பொருட்களை தயார் பண்றாங்கன்னா பாருங்க, நூடுல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நூடுல்ஸ்ல வந்து ஃபேட்டி ஆசிட் நூடுல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபேட்டி ஆசிட் நூடுல்ஸோட அனிமல் ஃபேட், புரியுதுங்களா? அனிமல் ஃபேட் ரெண்டையும் கலந்து வச்சிருப்பாங்க. அது இந்த போல துண்டு சின்ன சின்ன துண்டுகளா இருக்குங்க. சல்பூரிக் ஆசிட், இதுல இருக்கிற ரிவர்சல் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா சல்பூரிக் ஆசிட் பதினஞ்சு எம்எல், ஆர்டினரி வாட்டர் எண்பத்தஞ்சு எம்எல்ங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கணுங்க. இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணுங்க. நாங்க கலந்து வச்சிருக்கிறோங்க. இது ரெண்டையும் நம்ம இதை ஊத்துறோம் அப்படின்னா இதுல இருக்கிற ஃபேட்டி தனியா பிரிஞ்சிருங்க. அதே போல கோகனட் ஆயில் சோப் இருக்குது பாத்தீங்களா? இந்த கோகனட் ஆயில் சோப்பையும் நம்ம ரிவர்சல் டெஸ்ட் பண்ணி பாத்திரலாங்க. இதுக்கு என்ன பண்ணணுமோ அதே இதுவும் பண்ண இதுக்கும் பண்ணலாங்க. இந்த சோப்பு வந்துங்க நல்லா கரைஞ்சிருச்சு. இதுல பதினஞ்சு M L sulphuric acid eighty five M L வாட்டரோட மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். இதை ஊத்துறோம், என்ன ஆகுதுன்னு பாருங்க. இந்த சோப்பை என்ன டெஸ்ட் பண்ணமோ அதே டெஸ்ட்டை தான் இதையும் பண்ண போறேங்க. இதையும் சிறு சிறு துண்டுகளா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கணுங்க. நம்ம கோகனட் ஆயில் சோப்பையும் ஸ்க்ரப் பண்ணி வச்சிருக்கிறோங்க. அதே ஐநூறு எம்எல் வாட்டரு இதை வச்சிருக்கிறோம். இப்ப அதுல போடுறோங்க. என்ன ஆகுதுங்கிறத பார்க்கலாங்க.
கோகனட் ஆயில் சோப்பு வந்துங்க நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இதுல நம்ம கரைச்சி வச்சிருக்கிற பதினஞ்சு M L sulphuric acid eighty five M L கலந்து வச்சிருக்கிறோங்க. இதை தாங்க ஊத்தணும். நூறு எம்எல் இருக்குதுங்க. இதுல எப்படி பிரியுதுன்னு பாருங்க. இங்க பாருங்க, இதுல இருக்கிற ஆயில் மட்டும் தனியா பிரிஞ்சிருச்சுங்க. இதுதான் இதுல முக்கியங்க. அதே பாருங்க, இதுல என்ன இருக்குதுன்னு பாருங்க. இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இதனுடைய பாதிப்பு எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, இதனுடைய ஃபேட்டி தனியா பிரிஞ்சிருக்குது. இது நம்ம கையில எப்படி ஒட்டுதுன்னு பாருங்க. கையை காமிங்கம்மா. ஃபேட்டி ஆசிட் சோப்புக்கும் மற்ற சோப்புக்குள்ள வித்தியாசத்தை இப்ப காமிக்க போறேங்க. நேர்களே, அதே வந்து பாருங்க, தேங்காய் எண்ணெய் சோப்புல என்ன இருக்குதுன்னு பாத்திரலாங்க. இப்ப பாருங்க, இது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில செஞ்ச சோப்பு முழுக்க முழுக்க தேங்காய் எண்ணெயா இருக்குதுங்க. இதுதான் முக்கியம். ஃபேட்டி ஆசிட் சோப்புக்கும் தேங்காய் எண்ணெய் சோப்புக்கும் உள்ள வித்தியாசம். இதுல அதிகப்படியான அனிமல் கொழுப்பு இருக்குதுங்க. புரியுதுங்களா? அதிகப்படியான அனிமல் கொழுப்பு இருக்குது. இத பாத்தீங்களா நேயர்களே, தேங்காய் எண்ணெய் சோப்புக்கும் ஃபேட்டி ஆசிட் சோப்புக்கும் உள்ள வித்தியாசம். தேங்காய் எண்ணெயோட மகத்துவத்தை பாத்தீங்களா? மிக சிறப்பா இருக்குதுங்க. இங்க பாருங்க, இப்ப எவ்வளவு பெரிய ஃபேட்டி ஆசிட்டா இருந்தாலும் சரிங்க, எவ்வளவு பெரிய கிரீஸா இருந்தாலும் சரிங்க, தேங்காய் எண்ணெய் சோப்புக்கு ஈடு இணை கிடையாதுங்க. எல்லா ஃபேட்டி ஆசிட்டையும் எடுக்குது பாருங்க. இப்ப கழுவுனதை எடுக்கலைங்க, ஆனா கழுவுனாலும் எடுக்காது. எந்த சோப்பு போட்டு கழுவுனாலும் எடுக்க முடியாதுங்க. ஆனா இதுவே வந்து தேங்காய் எண்ணெய் சோப்பா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. பாருங்க, இங்க பாருங்க, தேங்காய் எண்ணெயில மட்டும்தாங்க, தேங்காய் எண்ணெய் சோப்புல மட்டும்தான் இவ்வளவு நுர வருங்க. அறுபத்தி ஏழு சதவிகிதம் நுர வரக்கூடிய தன்மையும் அழுக்கெடுக்கக்கூடிய தன்மையும் இருக்கிற ஒரே ஆயில் தேங்காய் எண்ணெய் ஆயில் தாங்க. நேர்களே, இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறேங்க. அதனால நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, அந்த பெல் பட்டனை அமைக்கிட்டீங்கன்னா நாங்க போடுற வீடியோக்கள் எல்லாமே உங்களை வந்து சேருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.